அயோத்தியில ராம ஜென்ம பூமியில பகவான் ராமனுக்கு அதே இடத்துல கோயில் கட்டணும்னு சொல்லி 500 ஆண்டுகளாக இந்த நாட்டு மக்களை போராடி வந்திருக்கிறாங்க. 4 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க உயிரை கொடுத்திருக்கிறாங்க. நிறைய பேர் வாழ்க்கையை இழந்துக்கிறாங்க. இது ராம ஜென்ம பூமியில ராமர் பிறந்தாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் சொல்லி வேணும்னே அவதூறு பரப்புறாங்க, நக்கல் பண்றாங்க, நையாண்டி பண்றாங்க. இதுல அரசியல் பண்றது, தவறான அரசியல் பண்றது இந்த நாட்டு மக்களோட நம்பிக்கைக்கும் இந்த நாட்டோட கலாச்சாரத்திற்கும் வரலாற்றுக்கும் பண்பாட்டுக்கும் எதிரா மோசமான அரசியல் பண்ணக்கூடியது காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக. 12 வருஷம் குஜராத்தோட சிஎம், இப்ப 10 வருஷம் இந்தியாவோட PM. 22 வருஷமா உச்சபட்ச பதவியில இருந்தும் ஒரு ரூபாய் அவர் ஊழல் பண்ணிருக்காரா? இந்த உதயநிதி மாதிரி கூமுட்டை நீங்க உலகத்துல எங்கேயுமே தேட முடியாதுங்க. அந்த இடத்துல கோயில் இருந்துச்சுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சுல. ஒரு காலத்துல காங்கிரஸ்ங்கிறது நல்ல கட்சியா இருந்துச்சுங்க. அது காந்தி காங்கிரஸ், காமராஜர் காங்கிரஸ். என்னைக்கு இந்த இந்திரா காந்தி கையில் எடுத்து காமராஜர் உள்ளிட்ட சீனியர் லீடர்ஸ் எல்லாம் ஒதுக்கிட்டு வந்தாங்களோ அதுக்கப்புறம் அது ஒரு குடும்ப கட்சியா மாறி போச்சு. திருந்த வேண்டியது திமுக, தொடர வேண்டியது ஆளுநர். எங்கேயோ இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா இங்க வயிற்றுல இருந்து கத்த தெரியுதுல திருமாவளவனுக்கு. இங்க பல்லாவரத்துல அந்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண் குழந்தை கஷ்டப்படும் போது ஏன் வாய மூடிட்டு இருக்கிறாரு?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக ஓபிசி அணியின் மாநில பொதுச் செயலாளரும் பேராசிரியருமான திரு வீர திருநாவுக்கரசு அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு பக்கம் பாஜக உள்ளிட்ட சங் பரிவார அமைப்புகள்லாம் வந்து ராமரை வந்து முன்னெடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் எதிர்கட்சிகள்லாம் வந்து அந்த விழாவை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்தை உண்மையிலே யார் வந்து அரசியல் ஆக்குறாங்க?
அரசியல்னாவே ஏதோ ஒரு நீங்க தகாத வார்த்தை மாதிரி அரசியலாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்வி கேட்கறாங்க. அதுலயும் எனக்கு உடன்பாடு இல்லை. அரசியல் என்பது ரொம்ப புனிதமானது. மண் சார்ந்து, மக்கள் சார்ந்து, பண்பாடு சார்ந்து, மொழி சார்ந்து, தர்மம் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு விஷயம். அத இந்த டர்ட்டி பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய திமுக, காங்கிரஸ் போன்ற ஆட்கள் அதை வேற மாதிரி டைவர்ட் பண்ணி கொண்டு போறாங்க. அவங்க தான் ஒரு விஷயத்த வேற மாதிரி தப்பா பண்ணிட்டு அரசியலாக்குறாங்க, இப்படிலாம் பண்ணி விடுறாங்க. அப்ப அந்த அரசியல்ங்கிற வார்த்தையவே தப்பான அரசியலா மாத்திட்டாங்க. அது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஏன்னா அந்த மாதிரி அவங்க மோசமா பண்றதால யங்ஸ்டர்ஸ் எல்லாமே அரசியல் நமக்கு வேண்டப்பா, படிச்சவங்க எல்லாமே அது சரியில்லப்பா, சாக்கடப்பா அப்படிலாம் ஒதுங்கி போறதுக்கு ஒரு காரணமா சொல்லிடுறாங்க. அரசியல் என்பது ரொம்ப புனிதமானது. Politics is not a profession but a மிஷன்ங்கிறார் மகாத்மா காந்திஜி. இதை சொல்லி கொடுக்கும் போதுதான் படிச்சவங்க, நல்லவங்க, நேர்மையானவங்க, திறமையானவங்க, தூய்மையானவங்க எல்லாம் அரசியலுக்கு வருவாங்க. அதனால இந்த அரசியலாக்குறாங்க அப்படிங்கிறது தப்பான அரசியலாக்குறாங்க அப்படி வச்சுக்கலாம். நீங்க சொல்றீங்க பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட சங் பரிவார அமைப்புகள் முன்னெடுக்கிறாங்கன்னு, கரெக்டா சொல்றீங்க. இப்ப இல்லைங்க, பல வருஷமா இந்த நாட்டோட கலாச்சாரம், ராமர் என்பவர் இந்திய மக்களோட இந்திய கலாச்சாரத்தோட ஒரு சின்னம், பண்பாட்டின் சின்னம், தேசிய ஒற்றுமையின் சின்னம், இந்த நாட்டு தர்மத்தோட சின்னம். அதற்காக பல பேர் வந்துட்டு உயிர் நீத்திருக்கிறாங்க.
குறிப்பா வந்துட்டு பாஜக உள்ளிட்ட சங் பரிவார அமைப்புகள் இருக்கிறாங்களே, தங்களோட இன்னுயிரை ஈந்திருக்கிறாங்க. இந்த நாட்டுல 500 ஆண்டுகள் போராட்டங்க இது. அயோத்தியில ராம ஜென்ம பூமியில பகவான் ராமனுக்கு அதே இடத்துல கோயில் கட்டணும்னு சொல்லி 500 ஆண்டுகளாக இந்த நாட்டு மக்களை போராடி வந்திருக்கிறாங்க. 4 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க உயிரை கொடுத்திருக்கிறாங்க. நிறைய பேர் வாழ்க்கையை இழந்துக்கிறாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு எதுக்காக இந்த மாதிரி கொண்டு வரோம் அப்படின்னா, இந்த நாட்டோட தர்மம் அது. இந்த நாட்டோட மையமான இந்த கோர் வேல்யூல ரொம்ப முக்கியமான விஷயம் ராமர் என்பவர். ராமர் என்பவர் நீங்க பாத்தீங்கன்னா இந்த காஷ்மீர்ல ஒரு முன்னாள் முதல்வராக இருந்த ஒரு இஸ்லாமியர் சொல்றார், ராமர் என்பவர் இந்துக்களுக்கான மட்டும் கடவுள் மட்டும் இல்ல, எல்லோருக்குமான கடவுள்.
ஃபரூக் அப்துல்லா அவர்கள்.
ராமர் இந்தியர்களுக்கான கடவுள் மட்டும் இல்ல, இந்த உலகத்துல உள்ள எல்லோருக்குமான கடவுள். நாம சொல்றோம் ராமர் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கான கடவுள் மட்டும் இல்லைங்க, எல்லா ஜீவராசிகளுக்குமான கடவுள், கல்லு மண்ணு எல்லாத்துக்குமான கடவுள் அவர். பகவான் ராமர் தான் அனைத்துமாக இருக்கிறார், அனைத்துமே பகவான் ராமராகத்தான் இருக்குது. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, அவரு பிறந்து வாழ்ந்ததா அந்த ராம ஜென்ம பூமியை சொல்றோம், காலங்காலமா நம்புறோம். அதற்கான ஆதாரம்லாம் நிறைய இருக்கு, இலக்கிய ஆதாரம் இருக்குது, அங்கங்க ஹிஸ்டரியில பதியப்பட்டிருக்குது.
இல்ல அந்த இடத்துல ராமர்
அதனால அந்த இடத்துல நம்ம கோயில் கட்டணும்னு சொல்லி போராடினது பிஹெச்பியில் ஆரம்பிச்சு ரீசன்ட் பாஸ்ட்ல பிஜேபி வரைக்கும். இந்த நேரத்துல மிகப்பெரிய தலைவர் அத்வானிஜி நம்ம நினைச்சு பார்க்கணும். அவங்களா ராம ரத யாத்திரை நடத்தி மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை உண்டு பண்ணி, அவரு சொல்ற எனக்கே ஒரு ஐ ஓப்பனர், நான் எந்த அளவுக்கு எதிர்பார்த்தனோ அதை விட பல மடங்கு மக்கள் ஆதரவு கொடுத்தாங்க. ஏன்னா ராமர் என்பவர் நம்ம டிஎன்ஏல கலந்திருக்கிறார். அதை அப்படியே முன்னெடுத்து அதுக்கு ஒரு சட்டப்பூர்வமான தீர்வு கொண்டு வந்து ஒப்பற்ற உலக தலைவர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு ராம ஜென்ம பூமியிலேயே வந்துட்டு ஒரு மிக பிரம்மாண்டமான ராமர் கோயில் கட்டி இன்னைக்கு ஜனவரி 22ஆம் தேதி அதற்கான பிராண பிரதிஷ்டை, நம்ம கும்பாபிஷேகம்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியுது, நடக்குது.
ஆமா.
நீங்க இது ஒரு சைடு உண்மையை சொல்லிட்டீங்க, பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட சங் பரிவார அமைப்புகள் இதை முன்னெடுத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. எதிரில தப்பான அரசியல் பண்ணக்கூடிய கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், திமுக இருக்கிறாங்களே, இந்த கும்பா சொல்லி முடிச்சா உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த கும்பாபிஷேகத்தை மட்டும் அவங்க எதிர்க்கல, புறக்கணிக்கல.
இல்ல அவங்களும் கூட
ஆரம்ப காலங்கள் தொட்டு இது ராம ஜென்ம பூமியில ராமர் பிறந்தாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் சொல்லி வேணும்னே அவதூறு பரப்புறாங்க, நக்கல் பண்றாங்க, நையாண்டி பண்றாங்க. அது ரொம்ப மோசம். கோடிக்கணக்கான இந்தியர்களோட மனசை புண்படுத்தக்கூடிய செயல் இது. தொல்லியல் நிபுணர் முதற்கொண்டு இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம், கேரளாவை சார்ந்த ஒரு இஸ்லாமிய தொல்லியல் அறிஞர் அவரு நிறைய ஆதாரம் கொடுத்திருக்கிறாரு. இந்த இடத்துல கோயில் இருந்துச்சு, ராமர் கோயில் இருந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆரம்ப காலங்கட்டு தொட்டு நீங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க, கம்யூனிஸ்ட்காரங்க இவங்க எல்லாமே இந்த ராமருங்கிற சித்தாந்தத்துக்கு எதிராக பேசியிருக்கிறாங்க. பகவான் ராமர் எந்த சித்தாந்தத்தை சொன்னாரோ அதை புறக்கணிக்கிறாங்க, நக்கல் பண்றாங்க, அவதூறு பரப்புறாங்க. அவங்க தொடர்ந்து பண்ணிட்டே வந்தாங்க. அவங்களால ஒண்ணுமே முடியல, மக்கள் ஏத்துக்கல, தோத்து போயிட்டாங்க.
நிறைவா சுப்ரீம் கோர்ட் 5 பேர் கொண்ட அந்த நீதிபதிக்கு அந்த குழு, அதுல ஒரு இஸ்லாமியரும் உண்டு. நம்ம பொதுவா ஜட்ஜஸ் வந்துட்டு இந்து, இஸ்லாம், முஸ்லீம், கிறிஸ்டின் பாக்குறது இல்ல. ஆனாலும் கூட வந்து தகவலுக்காக சொல்றேன், அதுல ஒரு இஸ்லாமிய நீதிபதியும் இருந்தார் உச்ச நீதிமன்றத்துல. 5 பேரும் ஒத்துக்கிட்டு ஆமா அங்க ஒரு கோயில் இருந்துச்சு, அந்த கோயில் எடுக்கப்பட்டு தான் பாபருங்கிற ஒரு அயோக்கியன், ஒரு அந்நியன் இங்க வந்துட்டு அந்த மாதிரி ஒரு மசூதி போன்ற ஒரு கட்டிடத்தை கட்டிவிட்டு போனான்னு சொல்றாங்க. அது மசூதி இல்ல. ஏன்னா மசூதினா என்ன தெரியுமா, உள்ள வந்து எதுவுமே வந்துட்டு பெயிண்டிங் எல்லாம் பெருசா பண்ணிருக்க மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. அது அந்த மசூதிங்கிற இஸ்லாம்ங்கிற அந்த கான்செப்டுக்கு அகைன்ஸ்ட்.
இல்லை இந்த கேள்வி
இங்க பாபர் மசூதின்னு சொல்லப்பட்ட அந்த கட்டடம் இருக்குல்ல, உள்ள தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ் இருந்துச்சு, பாவை விளக்கு இருந்துச்சு, அதெல்லாம் இருக்காது மத்த மசூதியில. அது மசூதினே நம்ம ஏத்துக்கல, ஏன்னா அது மசூதி இல்ல, அது மசூதி போன்ற ஒரு கட்டிடம். இந்து கோயில ராமர் கோயிலை இடிச்சுட்டு பாபருங்கிற முஸ்லீம் இல்லைங்க, பாபருங்கிற அந்நியன் கட்டணம். அதான் முக்கியம். இந்த நாட்டுல இருக்கக்கூடிய நல்லா புரிந்து கொள்ளக்கூடிய அத்தனை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் நம்மளோட சகோதர சகோதரிகள், எல்லாரோட சகோதர சகோதரிகள். ஆனா பாபர் நமக்கு அந்நியன். இங்க இருக்கக்கூடிய முஸ்லீமுக்கும் எதிரி பாபர். ஏன்னா நம்ம நாட்டு கலாச்சாரத்தை அழிக்க வந்தவன் அவன் தான் ராமர் கோயிலை இடிச்சு விட்டு அங்க மசூதி போன்ற ஒரு கட்டிடத்தை கட்டினான். அங்கே இஸ்லாமியர்கள் யாரும் தொழுகை நடத்தியதில்லை. அவன் இடிச்சு முடிச்சுட்டு ஒரு கட்டடம் கட்டி விட்டு போனாலும் கூட பல நூறு ஆண்டுகளாக அங்க குழந்தை ராமரை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து தேச விரோத சக்திகள், இந்த இந்திய நாட்டோட தர்ம விரோத சக்திகள், அது ராமர் கோயில் இல்ல, ராம ஜென்ம பூமி இல்ல, இப்படிலாம் சொன்னா மக்கள் மத்தியில் எடுபடல, நீதிமன்ற தீர்ப்பு வந்துச்சு, நிறைவா கும்பாபிஷேகம் நடக்குது. அதுலயும் வந்துட்டு அவன் என்ன செய்யறான் அப்படின்னா தப்பான அரசியல், கேடுகட்ட அரசியல் பண்ணி நாங்க வரமாட்டோம்னு சொல்லி புறக்கணிச்சிட்டான். மக்கள் அவங்க எல்லாத்தையும் புறக்கணிக்க போறாங்க, ஏற்கனவே புறக்கணிச்சிட்டாங்க. இப்படி தொடர்ந்து என்ன 99.9% நீ வந்துட்டு ராமருக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்த, இந்த நாட்டோட தர்மத்திற்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தீங்க. 0.1% உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இது வரைக்கும் நீ வரலாற்றுல செஞ்ச தப்பெல்லாம் திருத்திக்கிறது, அந்த வாய்ப்பை கூட நழுவ விட்டுறியே அயோக்கிய பல, இனிமேல் நீ யாரு வேணான்னு சொல்லி டோட்டலா வாஸ் அவுட் பண்ண போறாங்க மக்கள். இதுதான் நடக்க போகுது. இதுல அரசியல் பண்றது, தவறான அரசியல் பண்றது இந்த நாட்டு மக்களோட நம்பிக்கைக்கும் இந்த நாட்டோட கலாச்சாரத்திற்கும் வரலாற்றுக்கும் பண்பாட்டுக்கும் எதிரா மோசமான அரசியல் பண்ணக்கூடியது காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக.
இல்லை இந்த தீர்ப்பு வந்ததுக்கு பின்னாடி அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டக்கூடாது அப்படின்றத வந்து யாருமே வந்து இங்கே எதிர்க்கலை. இந்த பக்கம் இப்போ ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு என்ன ஒரு அவங்க முக்கியமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, பாஜக வந்து ஆன்மீகத்தோட வந்து அரசியலை கலக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க.
ஆன்மீகத்தோட அரசியலை கலக்கும் போது அரசியல் தூய்மையா இருக்கும். நரேந்திர மோடி எப்படி இன்னைக்கு தூய்மையான அரசியல் நடத்திட்டு இருக்கிறார்? 12 வருஷம் குஜராத்தோட சிஎம், இப்ப 10 வருஷம் இந்தியாவோட PM. 22 வருஷமா உச்சபட்ச பதவியில இருந்தும் ஒரு ரூபாய் அவர் ஊழல் பண்ணிருக்காரா? பண்ணாததுக்கு என்ன தெரியுமா காரணம்? அவர் ஆன்மீக அரசியல் பண்றார்.
ஆன்மீகம் என்பது வாழ்க்கையோட எல்லா பகுதியிலையும் சேரணும், கலக்கணும். ஒரு தனி மனிதன் ஆன்மீகவாதியா இருக்கும் பொழுது, உண்மையான ஆன்மீகவாதியா இருக்கும் பொழுது நிச்சயமா வாழ்க்கையில தப்பு பண்ண மாட்டான், முறை தவறி ஒரு விஷயத்தை பண்ண மாட்டான், தப்பான வழியில வந்துட்டு பணம் சேர்க்க மாட்டான், ஒருத்தனுக்கு ஒருத்தனை நம்பி அந்த அதே மாதிரி கலாச்சாரத்துல இருப்பான். அப்ப ஆன்மீகம் என்பது எல்லாத்துக்கும் கூட கலக்கணும். தனி மனிதனே தன்னோட வாழ்க்கையில ஆன்மீகத்தை கலந்துகிட்டா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும், அவனால மத்தவனுக்கு நல்லது நடக்கும்னா, அரசியல்ல ஆன்மீகம் கலக்கும் பொழுது ஒட்டுமொத்த அரசியலுமே தூய்மையா இருக்கும். ராஜாஜி எப்படி இவ்வளவு தூய்மையா இருந்தாரு, காமராஜர் எப்படி இவ்வளவு தூய்மையா இருந்தாரு, பசும்பொன் தேவர் எப்படி இப்படி ஒப்பற்ற தலைவரா இருந்தாரு, நரேந்திர மோடி எப்படி இன்னைக்கு உலக தலைவரா வந்திருக்கிறாரு, இது எல்லாத்துக்கும் காரணம் ஆன்மீகம். இப்ப இந்த நாட்டுல ஆன்மீகம் என்பது எதை கூடவும் வந்துட்டு பிரிஞ்சு இருக்கவே முடியாது. நீங்க வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல செப்பரேஷன் ஆஃப் சர்ச் அண்ட் ஸ்டேட்டுங்கிறது வேற. ஏன்னா அங்க ஆன்மீகம் கிடையாது, வெறும் ரிலிஜியன். இங்க ஆன்மீகம் இருந்துச்சு. அந்த ஆன்மீகத்தோட தொடர்ச்சி தான் நரேந்திர மோடி பண்ணிட்டு இருக்கிறார். அப்ப ஆன்மீகம் அரசியல்ல கலந்தா அது நல்ல விஷயம்தான். நரேந்திர மோடி இந்த நாட்டோட ஆன்மீகத்தை அரசியல் கூட கலந்திருக்கிறாரு, அதனால நல்லது நடக்குது. இந்த நாட்டோட பண்பாட்டை மீட்டு கோடிக்கணக்கான மக்கள் எத்தனை வருஷமா இதுக்காக ஏங்கிட்டு இருந்தாங்க. அந்த ஏக்கத்தை போக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவராக வந்திருக்கிறார். அவரை நம்ம ராம தூதரை தான் பார்க்கிறோம். அதனால நரேந்திர மோடி செய்யறதா இதுல சரி. மத்த கட்சிகள் பண்ணக்கூடியதெல்லாம் மோசமான அரசியல். நான் அரசியல்னு சொல்ல மாட்டேன், அது மோசமான அரசியல்.
இல்ல, உதயநிதி அவர்கள் வந்து மேற்கோள் காட்டுறாரு, அந்த இடத்துல வந்து மசூதி இருந்தது, அதை இடிச்சிட்டு எங்களுக்கு கோயில் கட்டுறதுல உடன்பாடு இல்லை, அதனால நாங்க தமிழகத்திலிருந்து நாங்க அந்த விழாவை வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்றதையும் அவர் பதிவு பண்ணார்.
இந்த உதயநிதி மாதிரி கூமுட்டை நீங்க உலகத்துல எங்கேயுமே தேட முடியாதுங்க. அந்த இடத்துல கோயில் இருந்துச்சுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சுல.
ஆமா,
இஸ்லாமிய நீதிபதி உள்ளிட்ட 5 நீதிபதிகளும் ஒருமித்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்களே, நாடு முழுவதும் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்களே.
நிச்சயமா.
சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடிய 5 ஜட்ஜஸ் வந்துட்டு கொடுக்கப்பட்ட ஆதாரத்தின் அடிப்படையில தொல்லியல் துறையில அதுக்கு ஆதாரம் கொடுத்திருக்குது, வரலாற்று ரீதியா நிறைய ஆதாரம் கொடுத்திருக்கிறாங்க, மக்களோட நம்பிக்கையும் எல்லாருக்கும் தெரியும். எல்லா ஆதாரத்தையும் ஒன்று திரட்டி அதை அனலைஸ் பண்ணிட்டு தானே அவங்க வந்துட்டு முடிவு பண்ணாங்க.
ஆமா,
அங்க இருந்த கோயிலை இடிச்சிட்டு தான் ஒரு கட்டிடம் பாபர் கட்டினான்னு சொல்லி உறுதியாயிடுச்சுல. தீர்ப்பு கொடுத்தப்புறம் இந்த ஆளு உதயநிதிக்கு என்ன தெரியும்? அன்னைக்கு தீர்ப்பு வந்த உடனேயும் எல்லாரும் வரவேற்றாங்களா இல்லையா? உதயநிதியோட அப்பா மு.க. ஸ்டாலின் அறிக்கை விட்டிருக்கிறார்ல, துண்டு சீட்டு அளவுக்கு தான் ஒரு சின்னதா விட்டிருக்கிறாரு.
ஒரு மனதாக
மு.க. ஸ்டாலின் கூட பரவாயில்ல, இந்த துண்டு சீட்டு, அந்த துண்டு சீட்டுலயும் ஒரு பாதிதான் இருக்காரு இந்த உதயநிதி, ஒண்ணுமே தெரியறதில்ல. அந்த அறிக்கையில அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? சுப்ரீம் கோர்ட்டே வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சு, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எல்லோரும் வந்துட்டு மத நல்லிணக்கத்தை பேணி பாதுகாக்க வேண்டும், எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் தானே சொன்னாரு ஸ்டாலின்.
ஆமா.
அப்பப்ப ஸ்டாலின் அவருக்கு தெரியாம ஒரு சில நல்ல விஷயத்தை சொல்லிட்டு போயிடுவார். அவரே சொன்னாரு. அப்ப உதயநிதி அதையாவது ஃபாலோ பண்ணிருக்கணும்ல. இந்த முட்டாள உதயநிதிக்கு ஒண்ணுமே தெரியாம இருக்கிறதால மறுபடியும் இதுல மோசமான அரசியல் பண்ணிட்டு உட்கார்ந்திருக்கிறார்.
உனக்கு நீ யாருன்னு தெரியும். போய் கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய ஒரு இடத்துல போய் நின்னுகிட்டு நான் பெருமை மிகு கிறிஸ்டியன் சொல்றது, நீ இருந்துட்டு போ, நீ கிறிஸ்டினா இரு, இல்ல எந்த கிறுக்கனா இருந்துட்டு போ, அது நமக்கு பிரச்சனை கிடையாது. நீ கிறிஸ்டின்னு சொல்லிவிட்டு எதுக்கு இந்து மத மக்களோட நம்பிக்கைக்கு எதிராக பேசுற? சுப்ரீம் கோர்ட்டே கொடுத்த ஒரு நீதிமன்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டா எப்படி பேசலாம்? இதுக்கு உதயநிதி மேல கேஸே போடணும் கண்டிப்பா. அந்த இடத்துல கோயில் இருந்துச்சு, இடிச்சு போட்டு தான் மசூதி கட்டிருக்கிறாங்க, அதனால ராமஜென்ம பூமியிலேயே கோயில் கட்டலாம்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி புதுசா ஒரு பிரச்சனை கிளப்புனா என்ன அர்த்தம்? 2019 ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுல, எத்தனை வருஷமா கோயில் கட்டிட்டு இருக்கிறாங்க அதே இடத்துல. அந்த பாருங்க, நரேந்திர மோடி போன்ற பாஜக தலைவர்களோட பெருமையை பாத்துக்குங்க. 500 ஆண்டுகள் போராட்டம், 4 லட்சத்துக்கும் மேற்பட்டவன் செத்து இருக்கிறான். அப்படி ஒரு வெற்றி கிடைக்குது. அந்த வெற்றியை எவ்வளவு கொண்டாடி இருக்கணும். ஆனந்த கண்ணீர்ல ருத்ர தாண்டவம் ஆடி இருக்கணும் இந்த நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை இந்துக்களும். ஆனா நரேந்திர மோடி என்ன சொன்னாரு? நீங்க அப்படிலாம் பண்ண வேண்டாம், மிகப்பெரிய போராட்டம் இது, வலிகளை சுமந்திருக்கிறோம், இப்ப வெற்றி அடைஞ்சிருக்கிறோம், ஆனாலும் அமைதியா இருங்க. ஏன்னா ஒரு சில சகோதர சகோதரிகள் இதை தவறா புரிஞ்சுப்பாங்க, அவங்க மனசு கஷ்டப்படலாம். அவங்களுக்காக கோடிக்கணக்கான இந்துக்கள், கோடிக்கணக்கான இந்தியர்கள் அமைதியா இருங்கண்ணா. துக்கத்தை நீங்க மறைச்சிடலாங்க, ஆனந்தத்தை மறைக்கிறது ரொம்ப கஷ்டம். 500 ஆண்டு கஷ்டம் போய் ஒரு பெரிய ஆனந்தம் வந்திருக்குது, அதை தாங்கி கொள்ள சொன்னாரு. நம்ம கொண்டாடல பெருசா. அதோட என்ன செஞ்சிருக்கிறோம், ராமர் கோயில் எவ்வளவு பெருசா கட்டுறோமோ அதை விட பெருசா கூட நீங்க கட்டிக்கிங்கன்னு சொல்லி அரசாங்கமே ஃபண்ட் பண்ண ரெடியா இருந்துச்சுங்க இந்த மசூதி கட்டுறதுக்கு.
இன்னொன்னு கூட பிரதமர்
இப்படிலாம் உலகத்துல ஒரு தலைவர் உண்டா? கிடையவே கிடையாது. அதான் ஒரு நல்ல தலைவருக்கும் உதயநிதி ஸ்டாலின் இந்த திமுக போன்ற கேடு கெட்ட ஆட்களுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் இதுதான்.
இல்லை, அதே பிரதமர் இன்னொரு மேற்கோள் காட்டியிருப்பார். அந்த நாட்களில் வந்து கோவில்களை வந்து புனரமைக்கிற வேலையை பாருங்க, தூய்மைப்படுத்துகிற வேலையை பாருங்கன்னு பிரதமர் வந்து சொல்லியிருப்பார்.
அதுதான் இப்ப நம்ம கும்பாபிஷேகம் ஜனவரி 22ஆம் தேதி நடத்த போறோம். அதை கூட பாருங்களேன். நரேந்திர மோடிங்கிறது he is not an individual, he is not just a leader. Narendra Modi is a national movement. அவர் ஒரு தேசிய இயக்கம். இந்த மக்கள் மத்தியில, இந்த தேசம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில இந்த தேசிய எண்ணத்தை, இந்த தேசம் சார்ந்த எண்ணத்தை அப்படியே விதைச்சிட்டே இருக்கிறார். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மக்கள் மத்தியில ஏதாச்சும் ஒரு இந்த மக்களோட கலாச்சாரம் பாரம்பரியம் எப்படியோ அதுபடியே நல்லது நடக்கட்டும், எல்லாரும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோம், அந்த சந்தோஷத்திலயும் ஒரு நல்ல விஷயம் செய்யுங்க. நாடு முழுவதும் அவ்வளவு டெம்பிள்ஸ் இருக்குது. அதுவும் Tamil Nadu is a land of temples. எப்படி இது is a land of வேதான்னு சொல்றோமோ அந்த மாதிரி வந்துட்டு இது லேண்ட் ஆஃப் டெம்பிள்ஸ். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே இவ்வளவு கோயில்கள் தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு. அதுவும் பிரம்மாண்டமான ஓங்கி உயர்ந்த கோயில்கள் தமிழகத்துலதான் இருக்கு. 45,000 கோயில்கள் இருக்கிறதா இந்து சமய அறநிலையத்துறையே, தமிழ்நாட்டை சார்ந்த இந்து சமய அறநிலையத்துறையே சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன, இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே பகவான் ராமர், இந்த குழந்தை ராமர் 22ஆம் தேதி அவருக்கு பிராண பிரதிஷ்டை பண்றோம், இதை கொண்டாடணும் அப்படின்னா இந்த கோயில்ல போயிட்டு நம்ம சுத்தம் செஞ்சு நம்ம கலாச்சாரப்படி பண்ணுவோம். இப்ப நீங்க தமிழ் புத்தாண்டு கூட நம்ம எவ்வளவு சூப்பரா கொண்டாடுவோம். காலையில எழுந்துச்சு நல்லா குளிச்சுட்டு கிழிச்சிட்டு குடும்பத்தோட கோயில்ல போய் கொண்டாடுவோம். நம்ம கலாச்சாரம் இதுதான்.
இப்ப இங்கிலீஷ் நியூ இயர்னு வரும்போது தான் அந்த ஜனவரி 1 எல்லாம் மாத்தி இங்கிலீஷ்காரன் கல்ச்சர் போல சில மோசமான விஷயத்தை செய்யறோம். தமிழ் புத்தாண்டு சித்திரை 1 நம்ம அப்படி பண்றது இல்ல, நல்ல விஷயமா நல்ல வகையில பண்றோம். அதே போல ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தையும் ஒரு சிறந்த முறையில கொண்டாடணுங்கிறதுக்காக தான் எல்லா கோயிலையும் நீங்க சிறப்பா அந்த மாதிரி வந்துட்டு தூய்மை பண்ணி அந்த மாதிரி வந்துட்டு வழிபடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனாலதான் நரேந்திர மோடி ஒரு தேசிய இயக்கம்னு சொல்றேன் நான்.
அடுத்து இந்த ராமர் கோயில் வந்து காங்கிரஸ் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அந்த கட்சி சார்ந்த எம்எல்ஏ குஜராத்தில் வந்து காங்கிரஸ் வந்து புறக்கணிச்சது தவறு, நான் என்னுடைய எம்எல்ஏ பதவியை வந்து ராஜினாமா பண்றேன்னு சொல்லிட்டு அவர் பதவியும் ராஜினாமா பண்ணியிருக்காரு. இது காங்கிரஸுக்கு எத்தகைய பின்னடைவா ஏற்படும்?
ஒரு காலத்துல காங்கிரஸ்ங்கிறது நல்ல கட்சியா இருந்துச்சுங்க. அது காந்தி காங்கிரஸ், காமராஜர் காங்கிரஸ். என்னைக்கு இந்த இந்திரா காந்தி கையில் எடுத்து காமராஜர் உள்ளிட்ட சீனியர் லீடர்ஸ் எல்லாம் ஒதுக்கிட்டு வந்தாங்களோ அதுக்கப்புறம் அது ஒரு குடும்ப கட்சியா மாறி போச்சு. உச்சபட்சமா ரொம்ப மோசமா இந்த சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் கையில் எடுத்தப்புறம் அந்த கட்சி ரொம்ப மோசமாயி போச்சு. தேசத்துக்கு எதிராக, இந்த மக்களோட பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் எதிராக அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனோட தொடர்ச்சியா தான் அவங்க இந்த மாதிரி மோசமான விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. காரணம், அவங்க வீட்டுல வழிபடுற தெய்வம் வேற மாதிரி இருக்கு, வெளில வந்து மக்கள் மத்தியில மட்டும்தான் நான் பூணூல் போட்டு இந்து அப்படிலாம் சொல்லிக்கிறாரு, பூணூல் போட்ட பிராமணன் அப்படிலாம் ப்ரௌடா சொல்லியிருக்காரு. நம்மளை பொறுத்தளவு இந்த நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை ஜாதியுமே பெருமை மிகு ஜாதிகள் தான், எல்லாமே உயர்ந்த ஜாதிகள் தான். நாம எந்த ஜாதியும் கீழ் ஜாதியை பாக்குறத, எவெல்லாம் கீழ் ஜாதினா இந்த தேசத்துக்கு எதிராக எவன் செயல்படுறானோ, எவெல்லாம் ஊழல் பண்றானோ, எவெல்லாம் இந்த தேச மக்களுக்கு எதிராக செயல்படுறானோ அவன் தான் கீழ் ஜாதி. மத்தபடி இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜாதியிலையும் லட்சக்கணக்கான பெரிய மனிதர்கள் இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டோட மக்களுக்காகவும் பாடுபட்டு இருக்கிறார்கள். அதனால இந்த நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை ஜாதியுமே உயர்ந்த ஜாதி, பெருமை மீது ஜாதின்னு நம்ம சொல்றோம். ஆனா இப்ப அன்றைக்கு நல்ல காங்கிரஸ் கட்சியா இருந்துச்சு, இன்னைக்கு அது மோசமா வந்துருச்சு. அதுக்கு காரணம் நம்ம நாட்டுக்கு எதிராக அவங்க செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயத்த நான் டவுட் பண்றேன். அந்நிய சக்திகள் கூட, குறிப்பா இந்த கிறிஸ்தவ மிஷனரிகள் கூட, இந்த விஷயத்துல நான் ஒரு விஷயத்தை வலியுறுத்துறேன். நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான கிறிஸ்டியன்ஸ் நம்மளோட சகோதர சகோதரிகள், அவங்களுக்கு பரிபூர்ண உரிமை உண்டு. எந்த கடவுள்னாலும் வழிபடலாம், கிறிஸ்டியனா இருக்கலாம், பைபிள்ல சொல்லப்பட்ட விஷயத்தை வெளில சொல்லலாம். அவங்கெல்லாம் அப்பாவிங்களுங்க, அவங்களுக்கு மதம் மாத்தணும்னு எண்ணம் இல்லை. ஆனா சர்வதேச லெவல்ல இருக்கக்கூடிய கிறிஸ்டின் மிஷனரிஸ் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு இது பிசினஸ். ஏழை எளிய மக்களை பிரெயின்வாஷ் பண்ணி காசை கொட்டி இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் உள்ளிட்ட ஆட்களை மதமாற்றம் பண்றாங்க. அதைத்தான் நம்ம எதிர்க்கிறோம். இந்த மாதிரி சர்வதேச லெவல்ல இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மிஷனரிகள் கூட சேர்ந்துகிட்டு நம்ம நாட்டுக்கு எதிராக இவங்க செயல்படுறாங்க. அதனாலதான் இப்ப இருக்கக்கூடிய சோனியா காந்தி, ராகுல் காந்தி அந்த காங்கிரஸை கிரிட்டிசைஸ் பண்றோம். ஆனா அந்த காங்கிரஸ்ல கூட ஒரு சில நல்ல மனுஷன் இருக்காங்கிறது தான் நீங்க சொல்ற அந்த கருத்து வெளிப்படுத்துது. ஒரு எம்எல்ஏ வந்துட்டு நீங்க என்னடா காங்கிரஸ் கட்சிக்காரங்க இந்த சோனியா காந்தி குடும்பம் இவ்வளவு மோசமா செயல்படுறீங்களே அப்படி சொல்லிட்டு எனக்கு எம்எல்ஏ பதவியாவது கட்சி பதவியாவது அது வேண்டாம், எனக்கு ராமர் தான் முக்கியம், என் நாட்டோட பண்பாடும் கலாச்சாரமும் தெய்வமும் தர்மமும் தான் முக்கியம் சொல்லி வெளில வந்திருக்காருன்னா அவருக்கு பரிபூரண நமது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பகவான் ராமர் அவரை கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ணுவார்.
அடுத்து தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு அன்னைக்கு வந்து ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. சனாதன பாரம்பரியத்தின் துறவி திருவள்ளுவர் அப்படின்னு போட்டுட்டு ஒரு காவி படத்தை போட்டு திருவள்ளுவர் காவி உடை அணிந்த மாதிரி ஒரு படத்தை போட்டு பதிவிடுறாரு. இது மிகப்பெரிய சர்ச்சையா மாறுது. இந்து மதத்துக்குள்ள திருவள்ளுவரை வந்து அடைக்க பாக்குறாங்க. பாஜக செய்திருந்த வேலையை இப்ப ஆளுநர் செய்யறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை திமுக வைக்கிறாங்க.
நல்ல விஷயத்தை யாருனாலும் செய்யலாம் தானே. திமுக காரங்களும் செய்யட்டும், அவங்களுக்கும் நல்ல விஷயத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அவங்க கெட்ட விஷயம் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாராச்சும் நல்ல விஷயம் செஞ்சா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பயம் வந்துருது, என்னடா அவங்களாம் நல்ல விஷயம் செய்யறாங்களே, நம்மளை பத்தி மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி. சனாதன தர்மம் என்பது உயர்ந்த தத்துவத்தை போதிக்கக்கூடிய பேர் உண்மையே சொல்லக்கூடிய ஒரு தர்மம். அதனால அவர் சனாதன துறவியை காமிக்கிறதுல என்ன தப்பு? ஏன்னா அவர் உயர்ந்த தத்துவத்தை சொல்லியிருக்கிறார். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்துணை மனிதர்களும் கடைபிடிக்கக்கூடிய உன்னத கொள்கைகளை சொல்லியிருப்பவர் தெய்வ புலவர் திருவள்ளுவர். அதனால அவர் சனாதன துறவி தான். சனாதனம் என்பது ஆதியும் அந்தமும் இல்லாதது, பேர் உண்மை, பர்மனண்டா இருக்கக்கூடியது. திருக்குறளும் அப்படித்தான். அதுல சொல்லப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை, என்னைக்கும் கடைபிடிக்கலாம், எப்போதும் நிலைத்திருக்கும். சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய தத்துவங்கள், யாருனாலும் கடைபிடிக்கலாம். அதனால ஒரு சனாதன துறவி. திருவள்ளுவர் ஒரு இந்துன்னு சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய கவர்னர் RN Ravi மட்டும் சொல்லலைங்க, ஒப்பற்ற கவிஞரான கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார். கவிஞர் கண்ணதாசனோட அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகத்தை எடுத்து பாருங்க. வள்ளுவர் ஒரு இந்து அப்படின்னு சொல்லி ஒரு சாப்டரே எழுதியிருக்கிறார். எந்த அடிப்படையில வள்ளுவர் நான் இந்துன்னு சொல்றேன்னு சொல்லி லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கிறார். ஏய், அதை சொல்லக்கூடாதா? கருணாநிதி சொல்றதா நம்பணுமா? கண்ணதாசன் சொல்றதை நம்புறது இல்லையா? கருணாநிதி கிறுக்கி வச்சிருப்பாருங்க, தரந்தாழ்ந்த விஷயத்தை தாங்க எழுதியிருப்பாரு. கண்ணதாசன் உயர்ந்த விஷயத்தை எழுதியிருக்கிறார், நல்ல தத்துவத்தை சொல்லியிருக்கிறார். அவர் போன்ற ஒரு கவிஞர் தமிழ்நாட்டில் பிறக்கிறது கஷ்டம். மகாகவி பாரதியாருக்கு அப்புறம் சிறந்த கவிஞர்னா கண்ணதாசன் தான். அந்த கண்ணதாசன் சொல்றாரு வள்ளுவர் ஒரு இந்துன்னு. அப்ப இந்துக்கு நீங்க எந்த ட்ரெஸ் போடுவீங்க? காவி கலர் தானே போடணும். 1955வது வருஷம் ஜூன் மாசம் 5ஆம் தேதி கல்கி பத்திரிகையில ஒரு அட்டைப்படம் போட்டிருக்கு. ஓவியர் மணியன் தான் அதை வரைஞ்சிருக்கிறார். அதுல வள்ளுவருக்கு காவியோட போட்டு ருத்ராட்சம் போட்டு திருநீறு பூசிருக்கிறார். முன்னாடி வந்துட்டு மகாலட்சுமி அமரக்கூடிய தாமரையெல்லாம் இருக்கு. 1955ல காவி உடை அணிவித்திருந்த, காவி உடை போட்டிருந்த வள்ளுவருக்கு வேறு உடை அணிவித்தது யாருன்னு நாம கேட்கிறோம். எது தப்பு? காலங்காலமா வள்ளுவருக்கு வந்துட்டு இந்த நாட்டு மக்கள், தமிழக மக்கள் எல்லாருமே காவி உடையில தான் அந்த தெய்வ புலவரை பாக்குறாங்க. 1955ல ரீசன்ட் பாஸ்ல அந்த மாதிரி ஒரு பத்திரிகையில அட்டைப்படம் வந்திருக்குது.
இப்போ வெள்ளை உடை
காவி உடை அணிவித்திருந்த வள்ளுவருக்கு இவங்க வேறு உடை அணிவித்து விட்டு இன்னைக்கு யாரை குறை சொல்றாங்க? கவர்னரை குறை சொல்றாங்க. திருந்த வேண்டியது திமுக, தொடர வேண்டியது ஆளுநர்.
ஆளுநர் அவர்கள் அடிப்படை புரிதலே இல்லை திருவள்ளுவரை பத்தி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு கனிமொழி அவர்கள் வந்து கடுமையா விமர்சனம் பண்றாங்க.
கண்ணதாசனுக்கு புரிதல் அதிகமா இருக்குதா? கனிமொழிக்கு புரிதல் அதிகமா இருக்குதா? கண்ணதாசன் சொல்றார், அவரு நம்ம வள்ளுவர் ஒரு இந்துங்கிறாரு. கனிமொழி சொல்றாங்க இல்லைன்னு சொல்லி. இப்ப கவர்னர் யார் சொல்றதை கேட்கணும்? கண்ணதாசன் போன்ற தமிழ் அறிஞர் சொல்றதை கேட்கணுமா?
கனிமொழி போன்ற ஆட்கள் சொல்றதை கேட்கணுமா? ஏதோ ஒரு இடத்துல நாஞ்சில் சம்பத்து சொன்னதா என் நண்பர் மதியரசன் சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்கார். கனிமொழி எழுதுவதெல்லாம் கவிதை என்று சொன்னால் கவிதை செத்து போகும் அப்படின்னு நாஞ்சில் சம்பத்து சொன்னதா என் நண்பர் சொன்னார். இன்னைக்கு அவர் தமிழ் ப்ரொஃபஸரா இருக்கிறாரு. அந்த கனிமொழி சொல்றதையா போய் கவர்னர் கேட்பாரு? கண்ணதாசன் சொல்றதுதான் கவர்னர் கேட்பாரு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே கண்ணதாசன் சொல்றதுதான் கேட்பாங்க. கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார் வள்ளுவர் ஒரு இந்து. இப்ப இந்துனா நீங்க காவி உடை போடணும். இந்து மட்டும் இல்லைங்க, இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மக்களும், இந்தியாவில பிறந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் காவினாவே புனிதம், காவினாவே தியாகம், காவினாவே நேர்மை, காவினாவே தூய்மை, காவினாவே மேன்மை. இந்த மாதிரி நல்ல விஷயம்லாம் இருக்கிறதா தான் காவி இருக்கிறாங்க வந்துட்டு திமுக. மோசமான விஷயமா இருந்தா உடனே இதெல்லாம் ஃபாலோ பண்ணிப்பான், பரப்புவான் திமுக காரன். நல்ல விஷயம், உயர்ந்த விஷயம் இவனால கடைபிடிக்க முடியாது, இவன் மோசமான ஆட்கள். மறுபடியும் நான் சொல்றேன், திமுக இருக்கக்கூடிய லட்சம் லட்சம் தொண்டர்கள் நல்லவர்கள். திமுக பதவி ஆசத்துக்காக பணத்துக்காக கொஞ்சம் பேர் உட்கார்ந்துருக்கிறான்ல, அவன் தான் மோசமான ஆட்கள். நம்ம திமுக திமுகன்னு சொல்லும்போது அந்த மாதிரி ஆட்களை மட்டும் தான் குறை சொல்றோம். அதனால கவர்னர் செய்யறது மிகச் சரியான விஷயம். ஏன்னா கவர்னர் கண்ணதாசன் வழியில் நடக்கிறார். கனிமொழி வழியிலையோ இல்ல உதயநிதி ஸ்டாலின் வழியிலையோ கருணாநிதி வழியிலையோ நடக்க வேண்டாம். அப்படிப்பட்ட துர்பாக்கிய சூழ்நிலை கவர்னருக்கு வர வேண்டாம்.
அடுத்து இதே திமுக எம்பி கனிமொழி அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொன்னாங்க. தளபதி அவர்கள் ஆட்சியில தமிழகத்துல பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு குறைபாடும் இல்லைன்ற மாதிரி பேசினாங்க. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் திமுக எம்எல்ஏ அவருடைய மகன் மருமகள் வந்து 18 வயசு பொண்ணு தன் வீட்டுக்கு வேலைக்கு வந்த பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தினதா சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவுச்சு. உங்க மாநில தலைவரும் அதை வந்து பகிர்ந்திருந்தாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதை பார்க்கும்போது ரத்தம் கொதிக்குதுங்க. பாவம், ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு, சின்ன குழந்தை, அது படிக்கணும்னு மிகப்பெரிய கனவுல இருந்திருக்குது. ஆனா குடும்ப சூழ்நிலை, வறுமை, அந்த மாதிரி ஒரு புள்ளைய கூட்டு வந்துட்டு 2 நாள்லயே அந்த பாப்பா சொல்லிருக்கு, இல்லைங்க எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, நாங்க வீட்டுக்கு போறேன்னு சொல்லி அதை கட்டாயப்படுத்தி இங்கதான் வேலை பார்க்கணும்னு சொல்லி அன்னைக்கு அடிக்க ஆரம்பிச்சுதான் அந்த லேடி. அதாவது கருணாநிதினு சொல்லக்கூடிய அந்த எம்எல்ஏ இருக்கிறாருல, அவரோட மருமகள் பாருங்க, அவரு பேரு கருணாநிதி, பையன் பேரு ஆண்டோ, மருமக பேரு செர்லினா.
ஆ சரி.
கருணாநிதி வெளில பார்த்தா வேற மாதிரி தெரியும், குடும்பம் எப்படி இருக்கு, ஆண்டோ செர்லினா. யாருனாலும் எந்த மதத்தினாலும் கடைபிடிக்கலாங்கிறதான் நம்ம கொள்கை, யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணல. ஆனா இந்த குடும்பத்தை பாருங்களேன், இப்படி நிறைய குடும்பம் இருக்கு. பேரு கருணாநிதினவே பாருங்க, இந்து விரோதமா ஏன் இப்படி நிறைய பேர் செயல்படுறாங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். யாருனாலும் எந்த மதத்தினாலும் கடைபிடிக்கட்டும், யாரும் அடுத்த மதத்தை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. ஆனா கருணாநிதிங்கிற இந்த பிராண்ட் இருக்குல்ல, மோசமான பிராண்டு, அது இந்து விரோதமா செயல்படுறதுக்கு இதெல்லாம் காரணம்.
ஆமா
ஆண்டோ செர்லினா இருக்கட்டும், அது ஒரு சைடு இருக்கட்டும். 12வது படிச்சுட்டு வந்த குழந்தைய, பெண் குழந்தைய, அதுவும் பட்டியல் சமுதாய சார்ந்த சகோதரி, அது அவ்வளவு வன்கொடுமை. டெய்லி அடிப்பாங்க. அன்னைக்கு அடிக்க ஆரம்பிச்சாங்க, தொடர்ந்து எனக்கு என்னை அடிச்சுட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த பாப்பாவோட கண்ணெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே பாக்குறதுக்கே முகத்தை பார்க்கவே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கிறாங்க. நைட்டு 2 மணி வரைக்கும் வேலை பார்க்க வைப்பாங்களாம். காலையில வந்துட்டு ஒரு 4 மணி நேரம் நல்லா தூங்க முடியாதான், காலையில எழுந்துச்சு தொந்தரவு பண்ணுவாங்களாம். எவ்வளவு மோசமான விஷயம். கண்டிப்பா வன்கொடுமை சட்டத்துல அந்த குடும்பத்தை சார்ந்த எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி பெரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும். ரொம்ப கடுமையான தண்டனைகள்லாம் கொடுக்கப்படணும். படிக்க வேண்டிய குழந்தைய கூப்பிட்டு வந்து 12வது தான் படிச்சிருக்கு, அநேகமா அது மேஜர் கூட இல்லை நினைக்கிறேன், 18 வயசு கூட ஆயிருக்காது நினைக்கிறேன், டவுட் பண்றேன். அதையும் செக் பண்ணணும், நல்லா வெரிஃபை பண்ணி பார்க்கணும். எவ்வளவு மோசமான விஷயம். குழந்தைகள் வந்துட்டு எந்த வேலைக்கும் வந்துட்டு பணி அமர்த்தக்கூடாதுங்கிறது சட்டமே இருக்குது. கூட்டு வந்துட்டு டெய்லி அடிப்பீங்களா போவீங்களா, இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை பண்ணாங்களோ அது பெண் குழந்தை வெளில வந்துட்டு அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி பல விஷயத்தை மறைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. அது பெண் குழந்தை, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த பெண் குழந்தை, அடிக்கிறதோட விட்டுருக்க மாட்டாங்க, வேற தப்பு கூட நடந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்கிறது எனக்கு மட்டுமில்ல, இந்த நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய பேரோட சந்தேகம். நிறைய பேர் அந்த மாதிரி பேசுறத நானே காதுபட கேட்டிருக்கிறேன். போலீஸ் இந்த ஒரு விஷயத்திலேயாவது நடுநிலையோடு உண்மையை ஆராய்ஞ்சி எவனெல்லாம் மோசமான தப்பு பண்ணிருக்கிறானோ அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க அத்தனை பேரு மேலையும், ஈவன் அந்த கருணாநிதி மேலையும் வழக்கு பதிவு செஞ்சு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும். இந்த தண்டனையானது தமிழ்நாட்டுல இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனுக்கும், அரசியல் மமதியிலேயோ பண திமிரிலேயோ ஆடக்கூடிய ஒவ்வொருத்தனுக்கும் மிகப்பெரிய பாடமா அமையணும். கருணாநிதியிலிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி பேசுறான். ஆனா திமுக காரன் உள்ளுக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த விஷயத்திலேயாவது இந்த பாதிக்கப்பட்ட பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த பெண் குழந்தைக்கு நீதி கண்டிப்பா கொடுக்கப்பட வேண்டும். ஏன்னா அதை பேசும்போதே நமக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஏழையா பிறந்தது ஒரு தப்பா? எங்கேயோ வந்துட்டு அனிதா தவறான வழியில போயிடும். அது தவறான வழியில தப்பான முடிவு எடுத்ததுக்கு காரணமும் இந்த திமுக தான் எல்லாருக்கும் தெரியும். அந்த பாப்பா தவறா முடிவெடுத்து தூக்கு மாட்டிக்கிச்சு, அது இறந்து போச்சு. அதை வச்சு அரசியல் பண்ணிச்சு திமுக. ஆனா இன்னைக்கு இந்த பாப்பா வேலை கொடுமைப்படுத்திருக்கிறாங்க. என்ன செஞ்சிருக்கணும் மு க ஸ்டாலின்? கருணாநிதி உள்ளிட்ட எல்லாரையும் உடனே தூக்கி உள்ள போட்டு விசாரணை பண்ணிருக்கணும்ல. பாதுகாத்துட்டு இருக்கு திமுக. இது மிகப்பெரிய தவறு. அந்த பாப்பாவுக்கு நீதி வேணும், தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும். அந்த குடும்பத்தை சேர்ந்த திமுக எம்எல்ஏவான கருணாநிதி குடும்பத்தை சார்ந்த தப்பு பண்ண அத்தனை பேர் மேலேயும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது தமிழக மக்களின் விருப்பம்.
இல்லை, இந்த சம்பவம் நடந்த உடனே சமூக வலைத்தளங்களை என்னால் பார்க்க முடிஞ்சது. தமிழக அரசு மேலே வந்து ஆளும் திமுக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத பெரும்பாலும் பேசுறதை விட்டுட்டு திருமாவளவன் என்ன செஞ்சாரு, இதுக்கு குரல் கொடுத்தாரா அப்படின்ற
பேசணுங்கிறேன். எங்கேயோ இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா இங்க வயிற்றுல இருந்து கத்த தெரியுதுல திருமாவளவனுக்கு. இங்க பல்லாவரத்துல அந்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண் குழந்தை கஷ்டப்படும் போது ஏன் வாய மூடிட்டு இருக்கிறாரு? திருமாவளவனுக்கு என்னைக்குமே பட்டியல் சமுதாய மக்கள், எஸ்சி மக்கள் இருக்கிறாங்களே, அவங்க மேல அக்கறை கிடையாது. நமக்கு 4 எம்எல்ஏ கிடைக்குமா, 2 எம்பி கிடைக்குமா, கோடிக்கணக்கான ரூபா பணம் திமுக கொடுக்குமா, காங்கிரஸ் கொடுக்குமா, இதுல மட்டும்தான் அவர் கவனம் செலுத்துறார். அதனாலதான் அவர் கேட்டாரான்னு கேட்கிறோம். வேற எந்த காரணமும் கிடையாது. உத்தரப்பிரதேசம் பீகார்னு சொல்லி எங்க நடந்தாலும் பேசுறீங்களே, உங்க பக்கத்து வீட்டுல நடக்கும்போது ஏங்க அமைதியா இருக்கீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையா? என்னமோ அந்த உலகம் முழுவதும் நீதியை நிலைநாட்ட பிறந்த மகாநகர் மாதிரி சொல்லிக்கிறாருல அவரு. எவ்வளவு பில்டப் கொடுக்குறாங்க அவருக்கு. திமுக வரும்போது, காங்கிரஸ் வரும்போது, கம்யூனிஸ்ட் வரும்போது மட்டும் ஏன் அமைதியா இருக்கிறாரு?
அப்ப அவரோட நோக்கம் அரசியல் லாபம் மட்டும்தான். எவனோ எப்படியோ போடட்டும். பட்டியல் சமுதாய மக்களை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு, சுயநலம் சார்ந்த அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு திருமாவளவன். அதனாலதான் இந்த கேள்வி இளைஞர்கள் சோசியல் மீடியால எழுப்புறாங்க. கரெக்டா தான் இளைஞர்கள் எழுப்புறது.